அனைவருக்கும் வணக்கம் டிஎன்பிசி குரு ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கோனார் பொதுத்தமிழ் இலக்கணம் கொஸ்டின் பேங்க் புத்தகம் எங்களிடம் கிடைக்கும் பிரிவேஸ் கொஸ்டின் பேப்பர் எங்களிடம் கிடைக்கும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் பிரிவேஸ் கொஸ்டின் பேப்பர்னு கிடைக்கும் இந்த கொஸ்டின் பேங்க் புத்தகம் எப்படி இருக்குன்னா ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை இலக்கணம் பேஸு ஃபஸ்ட்டு இலக்கணத்தை ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை இலக்கணத்தை நன்கு பயிற்சி எடுக்க வேண்டும் சாப்டர் வைஸ் நன்கு பயிற்சி எடுக்க வேண்டும் ஒரு நீங்கள் இலக்கணத்தை அங்கங்கே ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு தனித்தனியாக படிக்கிறதுக்கு ஒரே இடத்துல இலக்கணத்தை பயிற்சி எடுத்துட்டு அடுத்தது சாப்டர் வைஸ் அதாவது உங்களுக்கு நாலு ஆப்ஷன் கொடுத்து டிஎன்பிசியில் கொடுத்துக்கிற நாலு ஆப்ஷன் படி உங்களுக்கு கொஸ்டின் பேங்க் கொள்குறி வகை வினாவிடை பாருங்கள் நான் ஆப்ஷன் டிஎன்பிஎஸ்சில் கொடுத்துற மாதிரியே இதில் கொடுத்துருக்காங்க நீங்கள் சாப்டர் வைஸ் அழகாக டெஸ்ட்டு போட்டுக்கலாம் இலக்கணம் ஒவ்வொரு சாப்டரும் படிச்சுட்டு ஒவ்வொரு சாப்டருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஸ்டின்ஸை நீங்கள் டெஸ்ட்டு போட்டு பார்க்கலாம் இப்போ எழுத்துகள் பாருங்கள் அப்படியே நான் ஆப்ஷன் கொடுத்து இணைய எழுத்துக்களை எப்படியெல்லாம் கொஸ்டின் கேட்கலாம் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க மயங்கொழிகள் கொடுத்துருக்காங்களா அதில் எவ்வளோ என்னென்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் இலக்கண சார்பு எப்படி கேட்கலாம் அப்போ இங்கே இலக்கணத்தை படிச்சுட்டு பயிற்சி எடுக்கணும் படிக்கக்கூடாது நன்கு பயிற்சி எடுக்கணும் பயிற்சி எடுத்துகிட்டு கொஸ்டின் அடித்து நீங்கள் ஒவ்வொரு கொஸ்டின்ஸாக நீங்கள் பார்த்து போட்டு போட்டு பார்த்துடலாம் ரைட்டுங்களா பாருங்கள் நான் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க ஆன்சர் லாஸ்டில் கொடுத்துருக்காங்க கீழே கொடுக்கல அப்போ டெஸ்ட்டு போட்டு பார்க்குறதுக்கு எளிமையாக இருக்கும் ஒவ்வொரு சாப்டர் இலக்கணத்தை ரைட்டுங்களா இப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இலக்கணம் படித்ததோட இலக்கணத்தையும் டெஸ்ட்டு போட்டு பார்க்கலாம் ஏன்னா இலக்கணம் இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் ஃபோரை நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அவங்க இருபத்தி நாலு கொஸ்டின் புத்தகத்தில் இருந்து ஒரு முப்பத்தெட்டு கொஸ்டின் சிந்திச்சு போடுற மாதிரியும் ஒரு முப்பத்தி ரெண்டு கொஸ்டின் அவுட் ஆஃப் சோர்ஸ் அதாவது சிலபஸ் தான் அவுட் ஆஃப் சோர்ஸ் வந்து கேட்டுருந்தாங்க அப்போ நம்ம புத்தகத்தில் இப்போ அதாவது ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை இலக்கணத்தை நன்கு பயிற்சி எடுத்தால் ஒரு அறுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் நீங்கள் போட்டுடலாம் ஏன் அறுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக போடலாம் மீதி முப்பத்தஞ்சு கொஸ்டின் அவுட் ஆஃப் சோர்ஸ் அவங்க கேட்டிருக்காங்க இணையழுத்துல வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க அடுத்தது பார்த்தீங்கன்னா வேர்ச்சொல்ல கொஸ்டின் கேட்டாங்க சுஃப்ட் எழுத்துல கொஸ்டின் கேட்டாங்க அடுத்தது பார்த்தீங்கன்னா இது தன்வினை பிறவினையில் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க அகரம் அகரவரிசை அகரவரிசையில கொஸ்டின் கேட்டிருந்தாங்க அடுத்தது ம இது ரிடத்துக்கு ஒரு மொழியில் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க மரபு தொடரில் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க இளமை பெயரில் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க கலைச்சொற்களில் பதிமூணு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க அடுத்தது தமிழரின் தமிழ் தொண்டு ஒரு பதினாலு கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க அடுத்தது பார்த்தீங்கன்னா அயற் அடுத்தது ஒரு ஓர் கொஸ்டின் நிறுத்தில ஒரு மூணு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க வல்லின மிகு வல்லின மிகா இடமத்தில் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க அப்போ இந்த இலக்கணத்தை சார்ந்த அவங்க கொஸ்டின் கேட்டிருக்காங்க நம்ம இலக்கணத்தை நன்கு பயிற்சி எடுத்தால் மட்டும்தான் குரு ஃபோரில் நம்மளால் நம்மளால் மா மா அதிக மதிப்பெண்கள் எடுக்க முடியும் அப்போ நீங்கள் இல ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை இலக்கணத்தை நன்கு பயிற்சி எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொஸ்டின்ஸை நீங்கள் அடித்து பார்க்கணும் அடித்து பார்த்துட்டினா எளிமையாக உங்களுக்கு பயிற்சி ரைட்டுங்களா நீங்கள் எங்கேயும் அலை தேடி கஷ்டப்பட வேண்டாம் இந்த ஒரு புத்தகம் இருந்தாலே ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை இலக்கணத்தை நன்கு பயிற்சி எடுத்துட்டு படிச்சுட்டு இந்த நாலு ஆப்ஷன் கொஸ்டின்ஸோடு நீங்கள் போட்டுடலாம் இந்த கொஸ்டின் பேங்க் புத்தகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக இருக்கும் இந்த கொஸ்டின் பேங்க் முந்நூறுவா உங்களுக்கு ரைட்டுங்களா முந்நூறுபா இது வந்து இப்போ ஸ்கூல் புக் ப்ளஸ் கொஸ்டின் பேங்க் ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு இலக்கணம் உங்களுக்கு ஃபஸ்ட்டில் கொடுத்துருவாங்க சாப்டர் வைஸ் கொடுத்துட்டு அடுத்தது உங்களுக்கு கொ இது ஆயிரத்தி அறநூறு கொஸ்டின் கொள்குறி அதாவது நாலு ஆப்ஷன் கொடுத்து கொடுத்துருக்காங்க இந்த கொ இந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா அதாவது டிஎன்பிசியில் ப்ரீவியஸ் கொஸ்டின் சாப்டர் வைஸ் இருக்கும் உங்களுக்கு சாப்டர் வைஸ் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க அழகாக ப்ரீவியஸ் கொஷின் எங்கே இதெல்லாம் ஒரு நாலு ஆப்ஷன் அழகாக பயிற்சி எடுத்துடலாம் பாருங்கள் சாஃப்ட் வைஸ் கொடுத்துருக்காங்க இப்போ சொல்லும் பொருளுமா கொடுத்துருக்காங்க பாருங்க சொல்லும் போர் அழகாக கொடுத்துருக்காங்க ரைட்டுங்களா எளிமையாக படிச்சிடலாம் சின்ன புத்தகம்தான் அழகாக சாப்டர் வைஸ் உங்களுக்கு இது வந்து பயிற்சி எடுத்துக்கலாம் பிரிவேஷ் கொஷின் பேப்பர் நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதிக அதிக அந்த டவுன்லோட் பண்ண பேஜ் அதிகமாகிடும் இந்த புத்தகம் பிரிவேஷ் கொஷின் பேப்பரு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் பிரிவேஷ் கொஷின் பேப்பர் இலக்கணம் சார்ந்தது முக்கியமாக இலக்கணம் முழுமையாக டாபிக் வைஸ் உங்களுக்கு ஒவ்வொரு டாபிக் வைஸும் உங்களுக்கு இந்த புத்தகம் இருக்குது இந்த புத்தகம் வேணும்னா உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபாய் இந்த புத்தகம் கேட்டிங்களா உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கீழ்கண்ட நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள் நன்றி பணம்